ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து மிராக்கல் டைம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கு தெரியும் பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிறது. வர 15ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கே நமக்கு வருது. இப்போ Navamooligai யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்க நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி 7 மணியோட உங்களுக்கு டைமிங் வந்து முடியுது, சரிங்களா? ஸோ நாளைக்கு வந்து நான் வீடியோ வந்து போட மாட்டேன். உங்களுக்கு தெரியும் ஞாயிற்றுக்கிழமை நான் போட மாட்டேன். அது இது பொங்கல் பிஸி வேறு, நிறைய ஒர்க் இருக்கிறனால ஞாயிற்றுக்கிழமை நான் போட மாட்டேன். அதனால் நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு ராத்திரி வரை 7 மணி வரை டைம் இருக்குது. நீங்கள் பெயர்கள் கொடுக்க வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இதிலே கொடுத்துருக்கோம். இந்த நம்பரில் நவமூலிகைன்னு டைப் பண்ணி அனுப்பும்போது அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு வராகி உபாசகர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு பதிவு, இன்னைக்கு தொடங்கி பொங்கல் வர தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் செய்கிற விஷயங்கிறது அந்த 3 நாட்களே அடுத்த 3 நாட்களே உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது தெரிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு அது என்ன விஷயங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா. நான் நினச்சது நடந்துருச்சுக்கா. நான் ஒரே ஒரு தடவை தான் Navamooligai யாகத்துக்காண்டி அமௌண்ட் போட்டிருந்தேன். அது ஆனால் இப்போ எனக்கு அந்த ஒரு தடவை கொடுத்ததுக்கே எனக்கு இவ்வளோ பெரிய மாற்றம் கிடச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட ஹஸ்பண்ட் என்னோட பேசாமல் சண்டை போட்டு பெரிய சண்டையால் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம். அவர் என்கிட்ட பாசமாக பேசுகிறாரு. அவர் மனசு மாதிரி என்னை வீட்டுக்கு வான்னு இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் பொங்கல் அன்னைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு தான் நான் Navamooligai யாகத்துக்கு அமௌண்ட் போட்டிருந்தேன். அது அப்படியே நடந்துருச்சுக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த வராகி அம்மா சாயப்பாவுக்கும் நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அந்த Navamooligai யாகத்துக்காண்டி நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இனிமேல் சேர்ந்து வாழ போகிறோம்.
நன்றி சகோதரி, மனசுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல வழி பிறந்திருக்கு அப்படிங்கிறத சந்தோஷமாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நல்லதே நடக்கட்டும். இந்த சகோதரிக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம், இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சகோதரி ஒருத்தங்க வீட்டில் நடந்த மிராக்கல் டைம் பாருங்கள். அன்னையோட முகம் வந்து தத்ரூபமாக வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே ஒரு அதிசயமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ அது என்னங்கிறத பார்த்துடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சகோதரி அவங்க வீட்டு தோட்டத்தில் இந்த மஞ்சள் கிழங்கு வந்து அவங்க வச்சுருக்காங்க. அவங்க தோட்டத்துலேருந்தே அவங்க மஞ்சள் வந்து எடுப்பாங்க. அந்த மஞ்சள் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் வந்துட்டு அப்படியே வராகி அன்னையோட முகம் மாதிரியே வந்து வந்திருக்கு. அவங்க அந்த மஞ்சள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வீட்டு பூஜையில் துளசியெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு சுவாமியே கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மஞ்சளை பார்த்து. இங்கே பாருங்களேன், இந்த மஞ்சளோட முகம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படியே வராகி அன்னையோட முகம் போலவே தத்ரூபமாக வந்து இந்த மஞ்சள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், அன்னை வந்து பூமிக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயங்களையும் தோண்டி எடுத்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிற விஷயம். நமக்குள்ளே எத்தனையோ ப்ராப்ளம்ஸ் புதஞ்சிருந்தாலும் அது எல்லாத்தையும் வந்து தோண்டி எடுத்து சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து வராகி அன்னைக்கு வந்து இருக்குது. அதிசயகாரிய சித்திதாயன்னு அதனால தான் சொல்கிறாங்க. அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியவங்க வராகி அன்னை அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது.
இந்த பொங்கல்லேருந்து உங்களுக்கு நல்ல வழி பிறக்கணும் அப்படிங்கிறத நான் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த சிஸ்டர் நமக்கு வீடியோ கூட ஷேர் பண்ணியிருக்காங்க, அந்த மஞ்சள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அப்படியே அது வராகி அன்னையோட முகம் மாதிரியே அது இருக்குது. பார்க்கும்போது உங்கள் கண்களுக்கும் வராகியோட முகம் வந்து தத்ரூபமாக தெரியுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஆச்சுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த பொங்கலில் நம்ம வராகி உபாசகர் ஒருத்தங்க, நான் போக முடியல, இன்னொரு சிஸ்டர் மூலமாக வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. அம்மா இதை கண்டிப்பாக செய்யுங்க, வீடியோவில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு இன்ஃபர்மேஷன் நேற்று ராத்திரி தான் கொடுத்தாங்க. டக்குன்னு இன்றைக்கி வீடியோ போட்டுடலாமே அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏற்கனவே நம்மளோட பதிவில் வராகி அன்னைக்கு வந்துட்டு வெல்லம் வச்சு வழிபாடு பண்ணுங்க, வராகி உபாசகர் சொன்னதாக பழைய வீடியோ ஒன்று நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். வெல்லம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஒரு துண்டு வெல்லத்தை வச்சு நீங்கள் கேட்டு பாருங்க, வராகி அன்னைக்கிட்ட எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அது ஓரியன்டான ஒரு விஷயம்தான் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறது நம்ம சொல்லிடுறோம். ஃபர்ஸ்ட் அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம், கண்டிப்பாக பீரியட்ஸ் டைம்லையோ நான்வெஜ் சாப்பிட்டோ இந்த பரிகாரம் செய்யக்கூடாது. பொங்கல் முடிகிற வரை இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். திங்கட்கிழமை காலையில் வரை இந்த வழிபாடு நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த 3 நாள், இந்த 3 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்கிற விஷயம் அடுத்த 3 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு விடை தெரியும். அதிகபட்சம் 3 நாள் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை மறக்காமல் செய்யுங்க எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்காக வேண்டியது இந்த வீடியோ. என்னென்ன விஷயம் நம்ம செய்யணுங்கிறத சொல்லிடுறேன், என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள், ஒரே ஒரு விரலி மஞ்சள் போதுங்க. அப்புறம் வெல்லம் வந்து தேவைப்படும், சரிங்களா? இது என்ன மாதிரி நம்ம பண்ணோம்னா, விரலி மஞ்சள் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு தான் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். விரலி மஞ்சள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த விரலி மஞ்சள் நம்ம எதுக்காக எடுத்துருக்கோம்னா, பூஜை அறையில் ஒரு ரவுண்டு வந்து போடுங்க, சரிங்களா? ஒரு தட்டு அகலத்துக்கு வந்து ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. இந்த ரவுண்டுக்குள்ளே வந்துட்டு இந்த 3 நாட்களும், சரிங்களா, இன்னைக்கு, நாளைக்கு, நாளானைக்கு காலையில் நேரம் செய்கிறவங்க காலையில் நேரம் செய்யுங்க, சரிங்களா? காலையில் நேரங்கிறது நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த விஷயத்த செய்யலாம். அப்படி இல்லைன்னா 6:30க்கு மேலே ராத்திரி 12 மணி வரை நீங்கள் வராகி அன்னைக்கு வழிபாடு செய்யலாம் தாராளமாக, அது உங்களுக்கே தெரியும். ஸோ ராத்திரிக்குள்ளவாச்சும் இந்த விஷயத்த செய்யணும். ஒன்றா காலையில் இல்லை ஈவினிங் டைமிங் வந்து நீங்கள் எந்திரிக்கிற டைமிங் தான், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? என்ன பண்ணணும்னா, இந்த விரலி மஞ்சளால் ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் ராத்திரி தான் செய்ய முடியும். ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. 6:30க்கு மேலே எப்போனாலும் செய்யலாம், அது நோட் பண்ணிக்கோங்க. ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. பூஜை அறையில் கீழே கீழே கூட நீங்கள் போடலாம், இல்லை ஷெல்ஃப் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு ரவுண்டு வந்து போட்டு வச்சுக்கோங்க. அந்த கட்டத்துக்குள்ளே அச்சு வெல்லம், இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துருக்கீங்க இல்லையா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அச்சு வெல்லமோ அல்லது மண்டை வெல்லம், அந்த உருண்டை வெல்லம்னு சொல்லுவாங்களே, ஏதாவது ஒரு வெல்லம் ஒரு துண்டு அதை வைக்கணும் நீங்கள் அந்த கட்டத்துக்குள்ளே, ஐ மீன் அந்த சாரி வட்டத்துக்குள்ளே, விரலி மஞ்சள் வட்டம் போட்டிருக்கீங்கல்ல, அதுக்குள்ளே இந்த வெல்லத்தை வந்து வைக்கணும். வச்சுட்டு ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை 3 வாட்டி நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லணும். ஸோ அவ்வளோதான், இதுதான் நம்ம செய்ய போகிறோம். இது இன்னைக்கு செய்யணும், நாளைக்கும் செய்யணும். நாளைக்கு நீங்கள் காலையில் செஞ்சாலும் சரி, ராத்திரி செஞ்சாலும் சரி, நான் சொல்லிட்டேன் அதை.
அதே போல் பொங்கல் அன்னைக்கு காலையில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் அந்த வெல்லத்தை அந்த ரவுண்டுக்குள்ளே வச்சு அந்த மந்திரத்தை 3 வாட்டி சொல்லி முடிச்சுட்டு திருப்பி அந்த வெல்லத்தை எடுத்து நீங்கள் பொங்கல் செய்ய போகிறீங்க இல்லையா, அந்த பொங்கலுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த 3 நாட்களும் வச்ச வெல்லத்தை எடுத்து நீங்கள் பொங்கலுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் ப்ரொசீஜர். அந்த மந்திரம் என்னங்கிறத சொல்லிடுறேன். இதை தொடர்ந்து ரொம்ப ஈஸியாக செய்ய வேண்டிய ஒரு விஷயந்தான். இந்த வெல்லம்ங்கிறது வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். இனிப்புக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். இந்த இனிப்பை வச்சு கேட்கும் போது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் செய்வாங்க. வெல்லம்ங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு லக்கியான ஒரு விஷயம். அந்த வெல்லத்தை தனம், தானியம், ஐஸ்வர்யம் சகல இதுக்கும் வந்துட்டு வெல்லம் வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த வெல்லத்தை வராகி அன்னைக்கிட்ட வச்சு நம்ம கேட்கும் போது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த பொங்கலோட உங்களுக்கு நல்ல விஷயமா வந்து தொடங்கும். சரிங்களா? ஸோ பஞ்சமி டைமிங் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதிலே கொடுத்துருக்கேன். காலையில் பொங்கல் அன்னைக்கு காலையில் 15ஆம் தேதி 4:59 மணிலேருந்து அன்னைக்கு ராத்திரி 2:17 வரை. ஸோ இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது விஷயங்கள் நீங்கள் செய்கிற மாதிரினாலும் இந்த பஞ்சமி டைமிங் வந்து தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். அந்த மந்திரத்தை நான் மறுபடியும் சொல்கிறேன். இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு பொங்கல் அன்னைக்கு காலையில் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த வெல்லம் வைக்கும் போது இந்த மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். 3 வாட்டி சொல்லணும். சரிங்களா? தனவ சங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இதுதாங்க அந்த மந்திரம். மறுபடியும் சொல்கிறேன், தனவ சங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வெல்லம் வைக்கும் போது 3 வாட்டி உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதை மனசார நினச்சிட்டு இனி வரப்போகிற 3 நாட்களுக்குள்ளே என் விஷயம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும், நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் அதை செய்ய போகிறேன் அப்படிங்கிறத மட்டும் வேண்டிட்டு பண்ணுங்கள். நிச்சயமாக 3 நாட்கள் உங்களுக்கு விடை தெரிஞ்சிடும். கண்டிப்பாக என்ன நடந்துச்சுங்கிறதே வந்து என்கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு தொடங்கி பொங்கல் காலையில் வர இந்த வெல்லத்தை நீங்கள் வச்சுட்டு எடுத்து நீங்கள் இந்த பொங்கல் சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அவ்வளவுதான். இந்த விரலி மஞ்சள் நீங்கள் எப்பவும் போல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தை 1ஆம் தேதி நமக்கு பொங்கல் அன்னைக்கு வராகி அன்னை நம்ம வாழ்க்கையில் பல வெளிச்சங்களை கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட எந்த விஷயமாக இருந்தாலும் செய்யுங்க. மறுபடியும் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். நல்லா சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? ஸோ I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.